ஏங்க, வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. காலையிலேருந்து உங்க அம்மா வேற வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி உயிரை எடுத்துன்னு இருக்காங்க. வெளியே கால் அடி எடுத்து வைக்க முடியல, அவ்வளோ மழையும் வெள்ளமுமா இருக்குது. நீங்களாவது என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வீட்டில் இருக்கிறத வச்சு செய், அம்மா சாப்பிடுவாங்க. ஏதாச்சும் பேசினா நான் பாத்துக்கிறேன் என்ன?
ஆமா, ஆனா உனா நான் பாத்துக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுங்க. அங்க எதுவும் பேசாதீங்க, என்கிட்ட மட்டும் எல்லாத்தையும் பேசுங்க. மழை நேரத்துல கூட இந்த மாமியார் கேள்வி தொல்லை தாங்க முடியலப்பா. அதை பண்ணு இதை பண்ணுன்னு போட்டு ஒரே அதிகாரம் தான் இந்த வீட்டுல.
ஏ அம்மா, என்னோட வெள்ளம் போகுது.
இந்த மாமியார் கேள்வி வேற சும்மாவே நம்ம ஏதாவது சமைச்சா 1008 நொட்டம் சொல்லும். இப்ப வேற என்னத்தை சொல்ல போகுதோ தெரியல. எங்கேயாவது வீட்டோடு இருக்கக்கூடாது, வெள்ளத்துல போய் அடிச்சுட்டு போக போகுது பாருது. எத்தே என்னங்க தே, ஊரே வெள்ளை காடுல மிதந்துன்னு இருக்கு, நீங்க இப்படி சிரிச்சு நிற்கீவ.
அட போடி பொச கட்டவள, நானே உன்கிட்ட எத்தனை வாட்டி ஆத்துக்கு போகணும் கடலை பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு வாட்டி கூட்டுன்னு போயிருக்கீங்களா? இப்ப பாரு, வீட்டு எதிர்க்கியே கடலை போயின்னு இருக்கு, அதை ரசிச்சுன்னு இருக்கு. அது பொறுக்கலையா அவனுக்கு? சோறு தானே ஆக்க சொன்னேன், சோறு தாக்குனியா இல்லையா?
எத்தி இந்தாங்க அத்தே, வீட்டுல ஒரு மளிகை ஜாமான் இல்ல. தண்ணி வந்ததுல மளிகை ஜாமான் அது இதுன்னு எல்லாம் தண்ணியோட போயிடுச்சு அத்தே. ஒரே ஒரு மேகி பாக்கெட் தான் கிடந்துச்சு அத்தே. இந்தாங்க இதை சாப்பிடுங்க. என்ன கிளவி முகம் ஒரு தினுசா மாறுது. ஐயோ, இதுக்கு என்ன கதை கட்ட போதோ தெரியலையே.
ஏன் மருமகள மொத்தமா என்ன கொன்னு எரிஞ்சிடலான்னு பாத்தியோ? இல்ல இந்த மழை வெள்ளத்துல செத்து போயிட்டா நிவாரணம் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைச்சு பிளான் பண்ணி எனக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரியா? இது எவ்வளோ புழு மாதிரி குழ குழன்னு மிதக்குது. அன்னைக்கு என்னமோ உன் பிள்ளைகிட்ட சொன்னேன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரமா ஏதாவது ஆயிடும்னு சொன்னேன். இப்போ எனக்கு மட்டும் செஞ்சு போடுறியா? உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரிய முடிய. டேய் யாரா வாங்கல, ஏ வெள்ளாயி இங்க பாருடி, என் மருமவள என்ன கொல்ல பாக்குறா.
எத்தே எத்தே ஏன் அத்தே இப்படி பண்றீங்க? வெள்ளத்துல கடை எதுவுமே இல்லத்த, நாங்களுமே இதுதான் அத்தை சாப்பிட்டோம்.
இல்ல இல்ல, நான் நம்பவே மாட்டேன். அன்னைக்கு உன் மொவகிட்ட நீ என்னென்ன சொன்ன நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, விஷம், அது போடுறாவ இது போடுறாவன்னு. இப்போ அதையே எனக்கு போடுற. யாராச்சும் வாங்கல, காப்பாற்ற ஆள் இல்லையா? ஐயோ கடவுளே, இந்த தண்ணியோட நான் அடிச்சுன்னு போயிட்டா கூட பரவாயில்லையே.
வாமா, என்னம்மா வேணும்?
என்ன ஏதோ வாங்க வந்த பாத்துக்கோங்க, என்ன வாங்க வந்தேன்னு மறந்து போயிட்டேன். இரு, கொஞ்ச நேரம் யோசிச்சுன்னு சொல்றேன்.
அட என்னம்மா நீ.
என்ன உங்க கடையில மெழுகுவர்த்தி இருந்தா ஒரு 5-6 கொடுங்கண்ணே.
ஆ இந்தாப்பா, ஒரு மெழுகுவர்த்தி 10 ரூபா.
ஆ சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. எந்த கடையிலயும் இல்லை, 4-5 கடை கேட்டேண்ணே.
ஆ சரிப்பா சரிப்பா, பார்த்து போ. என்னம்மா யோசிச்சிட்டியா?
ஆ என்ன எனக்கும் மெழுகுவர்த்தி கொடுங்க.
ஆ இந்தாம்மா, வேற என்ன வேணும்?
அண்ணே இருங்க, நான் இப்பதான் யோசிச்சுன்னு இருக்கேன். அண்ணே மில்க் பிஸ்கெட் ஒரு 5 கொடுங்கண்ணே.
ஏம்மா இந்தாம்மா, பெரிய பாக்கெட் தான் இருக்கு.
ஆ சரி கொடுங்க கொடுங்க. அண்ணே எனக்கும் பிஸ்கெட் பாக்கெட் கொடுங்க.
இந்தாம்மா, வேற என்னம்மா?
அண்ணே, சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு பாத்தீங்களா? அதானே என்னென்ன தேவை அது இதுன்னு எல்லாம் மறந்து போச்சுனே. இந்த வெள்ளத்துல வேற என்னென்ன தேவைப்படும்னே தெரியலனே. நீங்க என்ன பண்றீங்க? ஒரு அரிசி ஒரு 2 கிலோ, பருப்பு, மிளகாத்தூள், சர்க்கரை, இந்த டீ தூள் அதெல்லாம் எதுவும் வேணானே. இந்த அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஏதாவது இருந்தா கொடுங்களேன்.
ஏமா, அப்படியே சாப்பிட்ற மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா. என்ன வேணும்னு தெளிவா சொல்லு. காலங்காத்தாலே வந்து உயிரை எடுத்துன்னு இருக்க. மனுஷால நிக்க முடியல, கடையில தண்ணி வந்து பூந்துரும் போல.
என்ன? சரி சரி, லேஸ் ஒரு ஒரு சரம், அந்த அந்த பிஸ்கெட் இருக்கு பாருங்க, அதில் ஒரு 10. இதோ இந்த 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 மிட்டாய் இருக்கு பாருங்க, இதில் ஒரு 5, வாழைப்பழம் ஒரு சீப்பு, அப்புறம் வேற என்னென்ன இருக்கு? சரி, பால் பாக்கெட் கொடுங்க. ஒரு ஒரு லிட்டர் பால் பாக்கெட் ஒன்று, டீ தூள் ஒன்று.
ஏமா, எந்த காலத்துல தாம்மா இருக்கு? 1 லிட்டர்லாம் பால் பாக்கெட்டே வரது இல்லம்மா.
ஐயே, அப்படியானே? எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்தில் வாங்கி வாங்கி தின்னியே பழகிருச்சுனே. சரிண்ணே, இருக்கிறதெல்லாம் கொடுங்க.
ஆ, இந்தாம்மா, மொத்தமா 500 ரூபாய் ஆச்சு.
கட்டவழி, மொத்தமா 500 ஆச்சா? இப்போ என்ன பண்ண? எத்தையாவது சொல்லி சமாளிக்கணுமே. சரிண்ணே, சரி, பரவு வந்து தரேனே.
ஏம்மா ஏம்மா, காசை கொடுத்துட்டு போமா.
என்ன என்னன்னே பேசுறீங்க? எல்லாரும் உயிரை கையில புடிச்சிட்டு ஓடின்னு இருக்காவனே. அங்கங்க வெள்ளமும் மழையுமா இருக்குது. இன்னைக்கு இருப்போமா நாளைக்கு இருப்போமானே தெரியாம இருந்துன்னு இருக்காவ. இப்ப என்னென்ன காசெல்லாம் கேட்டுன்னு இருக்கீங்க? ஒரு மனிதாபிமானம் இல்லையாண்ணா உங்களுக்கு?
அட என்னம்மா நீ, கையில இருக்க காசையாவது குடுமா, மிச்சத்தை அப்புறமா கொடுப்ப. உன்கிட்ட பெரிய ரோதனையா போச்சு.
ஏனே, என்னன்னே பேசுறீங்க? வெள்ளத்துல எல்லாம் விட்டா போதுன்னு உயிரை கையில புடிச்சிட்டு ஓடியாராவனே. காசு பணம் அதெல்லாம் கையிலே வானே வச்சிருப்பாங்க. உயிரோட இருந்தா நாளைக்கு வந்து தரேனே.
ஏ, யாரா அந்த பொம்பளை? ஏம்மா ஏம்மா ஏம்மா!
என்ன, உயிரோட இருந்தா மீட் பண்ணலாம். பாய். அப்பா, அப்பா, அப்பா!
என்னடா மவனே, எதுக்கு இப்படி அலற? வீட்டுக்கு ஏதாவது ஆயிட போகுது, என்ன?
ஆ, எப்பா எப்பா, அதோல நம்ம வீட்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுல்ல, ஃப்ரிட்ஜ் அது காணோம். எங்கன்னே தெரியல. யாரோ களவாணி போய் வந்து விடாமலவா.
அட கூறு கெட்ட மவனே, திருடெல்லாம் ஒன்றும் வரல. நான் தான் ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு போய் தர தரன்னு படிக்கட்டுல ஈத்துன்னு போய் மேல் வீட்டுல வச்சுட்டு வந்துக்கிறேன். அப்பதானே வெளில வந்தா நனையாது.
எப்பா, டிவியாவது போட்டு விடுப்பா, ரொம்ப போர் அடிக்குது. நாளான்னைக்கு தானப்பா வெள்ளம் வரும்னு சொல்லியிருக்காவ. ஏங்க, காலையில இருந்து கரண்டே வரலைங்க. கரண்ட் ஆபீஸ்க்கு போன் போட்டு என்னன்னு கேளுங்க. எல்லா வீட்லயும் கரண்ட் இருக்குங்க, நம்ம வீட்ல மட்டும் தாங்க கரண்ட் இல்ல. இந்த மசாலாலாம் அரைக்கணுங்க.
கரண்டா? கரண்ட்லாம் வராது.
ஏங்க, ஏன்? நம்ம எல்லாம் கரண்ட் பில் கட்டாம விட்டுட்டோமா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் தான் பீஸ் கேரட்டை புடுங்கி வச்சிருக்கேன்.
ஏங்க, ஏங்க?
அதான் வெள்ளம் வரும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணாகி வீட்டுல இருக்க பொருள்லாம் வீணாகணுமா? அதான் பீஸ் கேரட் புடுங்கி வச்சுட்டேன்.
ஏங்க, ஒரு நிமிஷம் பீஸ போட்டு விடுங்க.
புள்ளைக்கு சட்னியா தான் வச்சுக்கிறேன்.
எது சட்னி அரைக்க போறியா? உன்னை மாடியில தானே போய் நிக்க சொன்னேன். ஹெலிகாப்டர்ல வந்து சோறு போடுவாங்க. மரியாதையா அங்கேயே நின்னு.
ஏங்க வெயில் மண்டைய பொளக்கு. நாளான்னைக்கு தாங்க புயலே வரும். நாலஞ்சு நாள் கழிச்சு தாங்க வந்து என்னன்னே உயிரோட இருக்கமா செத்தனானே பாப்பாங்க. என்னங்க நீங்க?
முடியாது முடியாது முடியாது. அவனுங்க எப்ப வேணா புயல் வரும்னு சொல்லியிருப்பானுங்க. அவனுங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. போன வாட்டி மாதிரி இந்த வாட்டியும் நான் ஏமாற மாட்டேன். அதெல்லாம் எதுவுமே முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான்.
ஐயோ அம்மா, இந்த மனுஷனை கட்டிக்கின்னு எனக்கு மயக்கமே வருது. எப்பா, நீ ஏன்பா இந்த மாதிரி Dress போட்டிருக்க?
மௌனே, உள்ள ஒரு நாலஞ்சு Dress ஏற்கனவே போட்டிருக்கேன். இதுக்கு மேல போட முடியல. வெள்ளம் கில்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்படியே மேல போயிட்டுனா ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு ட்ரெஸ் அவுத்து அவுத்து போட்டுக்கலாம். எத்தனை நாளைக்கு ஒரே ட்ரெஸ்ஸே போட்டுன்னு இருக்கிறது? போ, நீயும் போய் பீரோல இருக்க நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து போடு.
ஆ சரிப்பா.
மவனே, பீரோவை மொட்டை மாடியில வச்சிருக்கேன். இங்க யாரும் சேதாரத்தோட மேல கம்மியா தான் ஆகும். விடமாட்டேன் விடமாட்டேன். இந்த வாட்டி நானா அந்த புயலான்னு பாத்துடுறேன்.
ஐயோ கடவுளே, இந்த ஆளுக்கு அந்த புயலே தேவலாம். அதாவது ஒரு நாள் தான் பாடாப்படுது. இந்த ஆளை நான் கட்டுனதுல இருந்து டெய்லி என்ன பாடாப்படுத்தின்னு இருக்கான்.
ஹலோ, கேக்குவா குமாரு? ஆ சொல்லுங்கண்ணா. கேக்குது கேக்குது. உங்களுக்கு கேக்குதா? ஆ கேக்குதுப்பா. அங்க எப்படி மழைலாம் வருதா? எப்படி இருக்க, ஏதா இருக்க? ஒரு போனை காணோம். என்ன இல்லண்ணே, இல்ல இல்ல, இங்க மழைலாம் இல்லண்ணே, கரெக்டா தான் இருக்கு எல்லாமே. நாங்க தான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம்ல, இங்கெல்லாம் தண்ணிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. அங்கதான் வெள்ளம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்றீங்களா? தண்ணி ஏதாவது வந்துருச்சா? ஆமாப்பா, வீடு ஃபுல்லா தண்ணி, எங்க பார்த்தாலும் தண்ணிப்பா. உனக்கு இப்ப பிரச்சனைலாம் இல்லையா? சாப்பிட்றதுக்குலாம் என்னப்பா பண்ற? ஐயோ அண்ணா, இங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா. இங்கெல்லாம் மழைலாம் வரல. அப்படியே ரோட்டோட எல்லாம் போயிடுது தண்ணிலாம். இந்த சுத்தமா உள்ள எதுவுமே இல்லைண்ணா. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அப்படியாப்பா? அப்ப நீ நல்லா இருக்க, உனக்கு ஒன்றும் இல்லை அதானே? ஆமாண்ணா, அதுதானே சொல்லின்னு இருக்கேன். உனக்கு என்னப்பா ஒரு கவலை இல்லை, ஜாலியா அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்கி ஜாலியா இருக்க. இப்படி விழுப்புரம் பக்கம் வந்துட்டு போறது தானே? என்ன ஏன்னு நான் நல்லா இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா? ஹலோ அண்ணே, சிக்னல் இல்ல, நான் புறவு பேசுறேன். Hello hello. இந்த சொந்தக்காரவனா நம்ம நல்லா இருந்தா 4 நாள் பட்னியா கிடப்பாங்க போல.
லதாக்கா, லதாக்கா. ஆ சொல்லுமா, இங்க தான் இருக்கேன். அக்கா, வெளியே ஒரே மழையும் புயலுமா இருக்குக்கா. வெளியே கால் எடுத்தே வைக்க முடியல. வீட்டில் இருக்கிறதாக்கா செஞ்சு சாப்பிட முடியுது. சரி டீயாவது போட்டு குடிக்கலாமேன்னு பார்த்தா சீனி இல்லக்கா. ஒரே ஒரு கிளாஸ் சீனி மட்டும் குடிக்கிறீங்களா? ஐயோ என்னம்மா நீ, என்கிட்டயும் எதுவுமே இல்லையே. ஏதோ பக்கத்தில் இருக்கே ராஜா கடை, அது திறந்துதான் இருந்தது, அங்கே போய் வாங்கிட்டு வரலாம்ல.
ஐயோ அக்கா, அங்கேயும் போய் பார்த்துட்டேன்க்கா. இப்போதான் மூடினாங்க. பால் பாக்கெட் கூட ஆயிடுச்சாம், எதுவுமே இல்லையாங்க்கா. நீங்க கொடுங்களேன், நான் நாளைக்கே கொடுத்துட்றேன்க்கா. ஐயோ என்கிட்டயும் சீனியே இல்லை பாப்பா. காலையில தான் போய் வாங்கிட்டு வந்தார் பார்த்துக்க. இன்னைக்கும் நாளைக்கும் வெளியே போக முடியாது, ஒரே புயலும் மழையுமா இருக்கு பாத்தியா. அதனால தான் இப்போ திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், அவர் என்ன ஏசுவாரே. ஐயோ அக்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் நாளைக்கு காலையில கொடுத்துருவேன்க்கா. என்னம்மா சொல்ற, நாளைக்கு காலையில கொடுத்துருவியா? அதான் புயல் இன்னும் 2 நாள் இருக்குன்னு சொல்லியிருக்காவளே. ஐயோ அக்கா, எங்க வீட்டுக்காரருக்கு நல்லா நீச்சல் தெரியும்க்கா. நாளைக்கு காத்தால கடை வந்துருவாங்கல்ல, அப்ப போய் வாங்கிட்டு வந்துருவாரு. இப்ப கொடுங்க. ஏய் அம்மா, இவ வாங்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டா போல. இவளுங்கிட்ட இதே ரோசனையா போச்சு. காலையில இருந்து வெண்ணெய் வேணும் பண்ணு வேணும்னு சொல்லி உயிர் எடுக்கிறாளுவ. ஆளாளு லைனா வரிசை கட்டின்னு வராளுவ. பேசாம நம்ம வீட்டுக்கே வெள்ளம் வந்திருக்கலாம் போல.